அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு அந்த நேரத்துல அந்த கழிவறைக்கு உள்ள போகும்போது ஓதுற துவாவையும் வெளியில வர முடிய ஓதக்கூடிய துவாவை ஓதிட்டோமா, இப்ப நம்ம நன்றி செலுத்தியவர்களாக ஆகிடுறோம். இதுதான் நமக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுக்கக்கூடியது. இஸ்லாம் என்பது அன்றாட நடைமுறை வாழ்க்கையை நமக்கு தீனோடு இஸ்லாத்தோடு கலந்து தரக்கூடியதுதான் இஸ்லாம். இது ஒரு தனிப்பட்ட சப்ஜெக்ட் அல்ல, இது தனிப்பட்ட ஒரு துறை அல்ல. ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டால் அவருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன சொல்லி இதை செய்தார்கள், எப்படி செய்தார்கள், அதை சொல்லி அப்படியே அந்த காரியத்தை செய்து விட்டோம் என்று சொன்னால் அதுதான் இபாதத். தூக்கம் என்பது மிகப்பெரிய நேமத். தூக்கம் வராமல் எவ்வளவு பேர் அவஸ்தைப்படுகிறார்கள் தெரியுமா? ஆனால் அந்த தூக்கம் என்பது நமக்கு சர்வசாதாரணமாக இன்னைக்கு வந்துருது. பள்ளிவாசலுக்கு வந்தாலும் வந்துருது சிலருக்கு. அப்படித்தானே? பள்ளிவாசலுக்கு போனா நிம்மதியா தூங்கலாம். பகல் இங்க யாரும் அப்படி தூங்கல. ஆனா தூணை பார்த்து தேடி உட்கார்றாருன்னு சொன்னா அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆசைப்பட்டு வந்துட்டாருன்னு அர்த்தம். தூணை பார்த்து உட்கார்றாரு, ஃபேனை பார்த்து உட்கார்றாருன்னு சொன்னா அப்போ தூக்கங்கிறது ரொம்ப பெரிய நேமத்து. இன்னைக்கு தூக்கம் இல்லாம தூக்கத்துக்காக டப்பா டப்பா மாத்திரை போடக்கூடிய காலம் இது. மாத்திரையை போட்டு தூக்கம் வரணும்னு சொல்லக்கூடிய அவசரப்படக்கூடிய காலம் இது. நைட்டு ஏன் ஞாபகத்தில் 2 மணிக்கு 3 மணிக்கு எழுந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. நைட்டு படுத்தது லேட்டு, காலையில சீக்கிரம் எழுந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப தூக்கம்ங்கிறது எவ்வளவு பெரிய நேமத். அந்த தூக்கத்தை தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த தூக்கத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்களோ அப்படி தூங்கிட்டோம்னு வைங்க, எப்படி ரசூலுல்லாஹ் சாப்பிட சொன்னாங்களோ அப்படி சாப்பிட்டோம்னு வைங்க, அதை நற்செயல்களில் இபாதாத்துக்களில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவர்களில் அல்லாஹ் தஆலா பதிவு செய்து விடுகின்றான். தூக்கத்தோட ஒழுக்கத்தை பத்தி என்ன சொல்றாங்க? தூக்கம் வருதா ஒளிச்சுட்டு படுங்க, படுக்கையில படுக்கை விரிக்கும் முன்னால உதறி விட்டு படுக்கை விரிங்க, உட்காந்து ஓட வேண்டியதை ஓடிட்டு அல்லாஹ் பிஸ்மிகா அமுத்து வாஹியா, யாரா நான் மொத்தா போறேன் சொல்லிட்டே படுங்க. ஒவ்வொரு நாள் வாழ்க்கை அப்படிதானே, செத்து பொழைக்கிறதுங்கிற முஸ்லிம்களுடைய வாழ்க்கை தான். ஒவ்வொரு நாளும் செத்து பொழைக்கிறது. அல்லாஹ் பிஸ்மிகா அமூத்துங்கிற வார்த்தையை சொல்ற காரணம் என்ன? நான் மௌத்தா போறேன், நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் உயிர் போயிப்பேன், உன் பெயரால, நீ நாடுதான், நீ பிரியப்பட்டா. தூங்குன ரூஹ அப்படியே அல்லாஹ் வச்சுக்கிறது தெரியாதா? மறுநாள் காலையிலேயோ அல்லது இவர் எழுந்திருக்க வேண்டிய நேரத்திலேயோ சரியான நேரத்தை வந்து ரூஹ அந்த உடம்புக்குள்ள மறுபடியும் கொடுத்து தவக்கல் கண்ணை முடிச்ச உடனே டப்புன்னு ஞாபகத்துக்கு வரணும். முடிச்சிட்டோமா, இது கனவு இல்லையே நனவு தானே. உடனே ஓதுறோம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். இந்த துவா எல்லாரும் ஓரமா இல்லையாங்க? தலையாட்டுறது ரொம்ப கம்மியா இருக்குது. ஓதிக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். அப்பதான் நன்றியுள்ள அதிகாரிகள் ஆகுவோம். தூங்கி முடிச்ச உடனே ஓவர் துவா சின்ன.